உலகின் பழமையான நகரமான காசி சிவபெருமானின் திரிசூலத்தில் அமைந்துள்ள ஒரு புனித பூமியாகும்.
கங்கையில் நீராடுவது நம் பாவங்களை போக்கும் சக்தி கொண்டது.
லலிதா படித்துறையிலிருந்து காசி விஸ்வநாதர் கோவிலுக்குச் செல்லும் இந்த புதிய பிரமாண்ட பாதை.
நெரிசல் மிகுந்த சந்துகளிலிருந்து இதோ விஸ்வநாதர் தாம் வழங்கும் விஸ்தாரமான ஆன்மீக அனுபவம். அவுரங்கசீப் இடித்த பின் இக்கோவிலை மீண்டும் கட்டிய ராணி அகில்யாபாய் ஹோல்கரின் சிலை இது. மகாராஜா ரஞ்சித் சிங் 1000 கிலோ தங்கத்தை வழங்கினார். 1000 கிலோ தங்கத்தால் ஜொலிக்கும் இந்த கோபுரத்தை தரிசிப்பது கோடி புண்ணியம். ஞானவாபி மசூதியை நோக்கியபடி தன் எஜமானனுக்காக காத்திருக்கும் இந்த நந்தியின் தவம் இன்றும் தொடர்கிறது.
படையெடுப்பின் போது மூலலிங்கத்தை அர்ச்சகர்கள் மறைத்து வைத்த ஞானவாபி கிணறு இதுதான. ஹர ஹர மகாதேவ் என்ற முழக்கத்துடன் கருவறைக்குள் நுழையும் அந்த சிலிர்ப்பான தருணம்.
12 ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையானவர் காசி விஸ்வநாதரின் திவ்ய சுயம்புலிங்க தரிசனம். கங்கை நீரை நம் கையாலேயே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பாக்கியம் இங்கு மட்டுமே கிடைக்கும். அதிகாலை 3 மணிக்கு நடக்கும் மங்கள ஆரத்தி தேவர்கள் வந்து வழிபடுவதாக நம்பப்படும் தெய்வீக நேரம். மயானச் சாம்பலைக் கொண்டு இறைவனுக்கு நடைபெறும் பஸ்ம ஆரத்தி வாழ்வின் நிலையாமையை உணர்த்தும். விஸ்வநாதருக்கே உணவளிக்கும் அன்னை காசி அன்னபூரணி தாயின் கோவில் அருகிலேயே உள்ளது. தீபாவளி நேரத்தில் மட்டுமே தங்க அன்னபூரணியின் அபூர்வ தரிசனம் பக்தர்களுக்கு கிடைக்கும். துண்டி ராஜ கணபதி இவரை வணங்கிய பிறகே விஸ்வநாதரை தரிசிப்பது காசியின் ஐதீகம். காசியின் காவல் தெய்வம் கால பைரவர். இவரின் அனுமதி பெற்றே காசி யாத்திரை நிறைவு பெறும். பைரவர் சன்னதியில் கட்டப்படும் காசி கயிறு தீய சக்திகளிடமிருந்து நம்மை காக்கும் கவசம். விசாலாட்சி அம்மன் கோவில் சதியின் கண்கள் விழுந்ததாக கருதப்படும் சக்தி பீடம் இது. மணிகர்ணிகா படித்துறை 24 மணி நேரமும் எரியும் சிதைகள் வாழ்வின் உண்மையை உரக்கச் சொல்கின்றன. இங்கே உயிர் நீத்தால் சிவபெருமானே காதில் தாரக மந்திரம் ஓதி முக்தி அளிப்பார் என்பது நம்பிக்கை. மாலை நேர கங்கா ஆரத்தி நதிக்கும் நெருப்புக்கும் நடக்கும் ஒரு தெய்வீக உரையாடல். இரவு விளக்குகளில் ஜொலிக்கும் புதிய காசி விஸ்வநாதர் வளாகம், பூலோகம் கண்ட சிவலோகம்.
காசியின் குறுகிய சந்துகள் ஒவ்வொன்றும் ஒரு வரலாறு சொல்லும் பழமையான பாதைகள்.
காசியின் சுவை. கெட்டித் தயிரில் செய்யப்படும் மலாய் லஸ்ஸியை சுவைக்க மறக்காதீர்கள்.
ஆதி சங்கராச்சாரியாரின் சிலை. அத்வைத தத்துவத்தை உலகுக்கு போதித்த மாபெரும் முனிவர்.
பாரத மாதா சிலை. தேசபக்தியும் தெய்வீகமும் இணையும் ஒரு புனித இடம். கங்கையில் சூரிய உதயம். ஒவ்வொரு நாளும் காசியில் ஒரு புதிய ஆன்மீகப் பிறப்பு.
மூன்று இதழ் கொண்ட வில்வ இலை. ஈசனை குளிர்விக்க பக்தர்கள் அளிக்கும் எளிய காணிக்கை.
ஒரு முறையாவது காசி வாருங்கள், விஸ்வநாதரின் அருளில் கரையுங்கள்.
ஹர ஹர மகாதேவ்.